அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. குறிப்பாக கையில் வந்து பணம் சேரவே மாட்டேங்குது, வீண் விரைய செலவுகள் ஆகுது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது, ஏதாவது ஒரு செலவுகள் வந்துட்டே இருக்குது, நாங்களும் நாலு காசு சேர்த்துறோம், நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். நாளைய தினமானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான தினமாக இருக்குதுங்க. மேலும் அந்த டைமிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும், ஃபாஸ்ட்டாகவே ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் வரக்கூடிய இந்த குபேர ஏகாதசி குறித்து தான். அதாவது மாதத்தில் 2 முறை ஏகாதசி திதி வரும், வளர்ப்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி அப்படின்னுட்டு. அதுவும் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஏகாதசி திதிக்கு ஒவ்வொரு சிறப்பு வந்து உண்டு. அப்படி பார்க்கும்போது இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த ஏகாதசி திதியானது நமக்கு இன்றே வந்து தொடங்கிடுச்சு. அதாவது பார்த்திங்கன்னா இன்று மதியம் 1:55 அப்படிங்கும்போதே வந்து தொடங்கிடுச்சு. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்திங்கன்னா நாளைக்கு, அதாவது வியாழக்கிழமை பிப்ரவரி 24ஆம் தேதி மதியம் 1:44 அப்படிங்கும்போது முடியுது. இப்போ இந்த நாளில் நம்ம வந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் பெருமாள் வழிபாடு வீட்டில் யார் முறைப்படி செய்கிறாங்களோ அவங்கள தானாகவே மகாலட்சுமி தாயார் தேடி வந்து செல்வ வளத்தை அவங்களுக்கு வாரி வழங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னு பார்க்கும்போது இந்த ஏகாதசி வழிபாடு வந்துட்டு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறது சிறப்பு. இல்லைன்னா வீட்டிலேயே பெருமாள் படம் இருந்தது அப்படிங்கும்போது அதை தூய்மைப்படுத்திட்டு நாம கட்டி இருக்குது இல்லையா, அதை நீங்கள் வச்சு நாமமிட்டு துளசி இலைகளால் அர்ச்சனை செஞ்சு துளசி இலையை நீங்கள் சாமி படத்துக்கு முன்னாடி சமர்ப்பணம் செஞ்சு, அதே போல் ஒரு பஞ்ச பாத்திரத்தில் நல்லா சுத்தமான தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் 4 துளசி இலை, கொஞ்சம் பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய் இந்த மாதிரி போட்டு நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளைய நாளில் நீங்கள் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், அல்லது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு வந்து சொல்லலாம், அல்லது ஓம் ஸ்ரீதராய நமக அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் மாதவாய நமக அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதவாய நமக, ஸ்ரீதராய நமக இது ரெண்டையும் நீங்கள் அடிக்கடி சொன்னீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய மனமும் குளிரும்னு சொல்லுவாங்க. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் அதையும் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது நாளைய நாள் நமக்கு வியாழக்கிழமை நாளாக இருக்குது. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய நாள், மேலும் குரு பகவானுக்கு உரிய நாளாக இருக்குது. அதனால தான் வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த ஏகாதசி திதியை நான் குபேர ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்கிறேன். சரி, இப்போ இந்த நாளில் பணவரவுக்காக நான் ஒரு குறிப்பிட்ட டைமிங்கும் செய்ய வேண்டிய ஒரு பரிகார முறை குறித்து சொல்கிறேன். மேக்ஸிமம் நீங்கள் அந்த நேரத்துக்குள்ளேயே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதாவது ஏன்னா ஏகாதசி திதி வந்து நம்மளுக்கு நாளைக்கு மதியம் 1:44 வரைக்கும் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ அதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்கிறது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதனால தான் இந்த டைமிங் வந்து மென்ஷன் பண்ணுறேன். சரி, இப்போ வந்துட்டு நான் அந்த டைமிங் என்னன்னு சொல்லிடுறேன், அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு அந்த பரிகாரம் வந்து என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். நாளைக்கு காலையில் 8:36 இருந்து 8:54 வரைக்கும், அதாவது 8:36லேருந்து 8:54, மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு 18 மினிட்ஸ், அதாவது 18 நிமிடங்கள். இதை வந்து பணவசிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சித்தர்கள் வந்து நமக்காக கொடுக்கப்பட்ட அற்புதமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரம் வந்து தினமுமே நமக்கு 3 முறை, சில சமயங்களில் 4 முறை கூட வரும். இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக நமக்கு பணம் வந்து வசியமாகும் அப்படின்னே சொல்லலாம். இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இன்னொரு பதிவில் நான் சொல்லி கொடுக்குறேன். அதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நான் வீடியோ போடலைன்னா கூட நீங்களே வந்து அந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கரெக்டாக வந்து செய்ய முடியும். அது நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது ஒரு தெளிவான விளக்கத்தோட வீடியோ போடுறேன், சரிங்களா? இப்போ இந்த டைம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 8:36லேருந்து 8:54 இது வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நேரத்துக்குள்ளே நான் சொல்கிற மாதிரி ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுருங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. நல்லதாக எடுத்துக்கோங்க. வேறு எந்த ஒரு புள்ளிகளும் இருக்கக்கூடாது, கிளிசல் இருக்கக்கூடாது, நீட்டாக வந்து இருக்கணும். நல்ல பியூர் ஒயிட்டு தான் சுக்கரனுக்கு உரிய நிறம், அதனால் அது வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய ஒரு நிறமாக கருதப்படுது. மேலும் பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளை குபேரருக்குரிய நாளாக இருக்குது இல்லையா, அதனால் பச்சை நிறம் பெஸ்ட்டு. இப்போ இதை வந்து எடுத்துக்கோங்க. ஸ்கெட்ச் பென்சிலை ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது இது வந்து பணம் சேர்வதற்காக தானே செய்கிறோம். அப்போ ஒரு நாணயம் வந்து தேவைப்படுது. இப்போ 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த 5ங்கிற எண் பண வசியத்தை ஈர்க்கும். மேலும் குபேரருக்கு அர்ச்சனை செய்வதற்கு இந்த 5 ரூபாய் நாணயத்தை தான் நம்ம பயன்படுத்துவோம். அதனால் இந்த 5 ரூபாய் எடுத்துக்கிறது சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இதை நீங்கள் கழுவிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டே ரெண்டு துளசி இலையாவது நமக்கு தேவைப்படுது. இது நீங்கள் பறிச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் கழுவ வேண்டாம், நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி இதனுடைய டஸ்ட்டை போக்கிக்கிட்டிங்கன்னா போதும். வீட்டில் செடி இருந்தால் பறிச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, இல்லை வெளியில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் மகாலட்சுமி தாயார் மனதுக்குள்ளே வேண்டிட்டு இந்த துளசி இலையை வந்து நீங்கள் பறிச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து நமக்கு ரெண்டே ரெண்டு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். ஏன்னா இது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருள், பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருள். 2ங்கிற எண்ணிக்கை வந்து மகாலட்சுமி தாயாருக்குரியது. அதனால் 2 வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு துளி அளவு மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா குரு பகவானுக்குரிய நாள், மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்சதும் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் தான், குரு பகவானுக்கு பிடிச்சதும் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் தான். ஒரு துளி அளவு, அது வந்து சாதாரண மஞ்சளும் எடுத்துக்கலாம். இப்போ வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். ஒரு ஒயிட் ஷீட்டு, அதில் எழுதுவதற்கு க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, அடுத்து 2 துளசி இலை, ஒரு 5 ரூபாய் நாணயம், ரெண்டே ரெண்டு ஏலக்காய், அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், இவ்வளவு தான். இப்போ இந்த பொருட்களை எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது குளிச்சுட்டு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து வெறும் 18 நிமிஷம் தானே இருக்குது. அதனால் நீங்கள் குளிச்சுட்டு தான் செய்யணுன்ட்டுலாம் டைம் வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்தோன்னே இந்த பொருளெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த 18 நிமிஷத்தில் டக்குன்னு வந்து நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு மனசை ரிலாக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் செய்ய தொடங்கிடுங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க. இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே அந்த ஒயிட் ஷீட்டில் வந்து வரைஞ்சிக்கோங்க. எப்படி இருக்குதோ அதே மாதிரி பார்த்து பொறுமையாக வந்துட்டு நீங்கள் இதைய வரைஞ்சிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பணவசிய சிம்பலுங்க. இதை நீங்கள் அப்படியே பார்த்து வரைஞ்சிக்கணும். அடுத்தது 2 ஏலக்காய் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் சாதாரணமாகவும் வைக்கலாம். அப்படி சாதாரணமாக வைக்கிறத காட்டிலும் அதில் வந்துட்டு நீங்கள் இந்த சிம்பிளை போட்டு வைக்கிறது இன்னும் சிறப்பு. அது என்ன சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபெகு சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது ரூனில் இது வந்து ஃபெகு டைப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கரனுக்குரிய 24 அப்படிங்கிற எண் வந்து வந்திருக்குது இல்லையா, அப்போ அவருக்குரிய சிம்பிள்னு பார்க்கும்போது இந்த சிம்பிள் இதை வந்துட்டு நீங்கள் 2 ஏலக்காயிலையும் போட்டு வைக்கிறது சிறப்பு. இது வந்து கூடுதல் பலன் கொடுக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது அந்த இதை எடுத்து வைக்க சொன்னேன் இல்லையா, துளசி இலைகள், அதையும் வந்து இதில் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து இதுக்கு மேலே மஞ்சள் தூள் போடுங்க. இந்த மஞ்சள் தூளை வந்துட்டு நீங்கள் அந்த துளசி இலை மேலே பாடுற மாதிரி வந்துட்டு நீங்கள் போடுங்க. அடுத்து இந்த 5 ரூபாய் நாணயம் வைக்கணும். இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் வந்து முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள், அதாவது 8ஐயே வந்து படுக்க போட்டோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சி அதன் பிறகு இந்த பேப்பரில் வந்து வைங்க. வச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை வந்து நீங்கள் நல்லா மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த பொருட்கள் எல்லாம் கீழே விழாத மாதிரி மடிச்சுட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் உங்கள் பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணுங்கள். இல்லைனா I am a powerful money magnet அப்படின்னு வந்து சொல்லுங்கள். I am rich, நான் பணக்காரன், நான் கோடீஸ்வரன், என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, 4 திசையிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள், கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ எங்கே பணம் வைக்கிறீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து அடுத்த ஏகாதசி வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த 5 ரூபாயை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. மற்ற பொருட்களை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் பலன் மிகுந்த அந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.